Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உயர்தர சித்தியின் அடிப்படையில் அரசு வேலை வாய்ப்பு நாடாளுமன்றத்தில் யோசனை. கிளப் வசந்த கொலையின் விசாரணைகள் தொடர்பில் அதிருப்தி வெளியிட்ட விஜயதாச ராஜபக்ச. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அச்சம் வெளியிட்டுள்ள பொன்சேகா. ஒரு வாரத்தில் ஆயிரத்து எழுநூறு பேர் கோவிட் தொற்றால் உயிரிழப்பு. பாரமூர்த்தி மோதி இருவர் படுகாயம். யுக்திய நடவடிக்கை இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் கைது செய்யப்பட்ட பலர். முட்டை மீதான வட்வரி விவசாய அமைச்சு வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். இன்றுடன் நிறைவடையும் கால அவகாசம் உயர்தர பரீட்சை தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். அரசு சேவையில் உள்ள வெற்றிடங்களை உயர்தர சித்தியில் மாணவர்களின் சட்கோர் பெறுமதியின் அடிப்படையில் நிரப்புமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகப்பெரும தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசியல் தேவைகள், தனிப்பட்ட நலன்கள் மற்றும் விருப்பு வெறுப்புகளை அடிப்படையாக கொண்ட கொள்கைகள் அரசு சேவைக்கு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் குறித்த யோசனையை நாடாளுமன்றத்தில் தனிப்பட்ட உறுப்பினராக அவர் முன்வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளப் வசந்த கொலையில் சந்தேக நபர் ஒருவரை ஊடகங்கள் முன்னிலையில் விசாரித்த போலீஸ் அதிகாரிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என நீதி சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் இன்று நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த செயற்பாடானது நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயல் என்று கூறிய அமைச்சர் தற்போது போலீஸ் வழக்கை விசாரித்ததால் நீதிபதிகளை ஒன்றும் செய்ய முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார். இதற்கும் நீதிபதிகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இத்தகைய அதிகாரிகளை வைத்து எப்படி குற்ற வழக்குகளை விசாரிப்பது? குற்ற வழக்குகளை இவ்வாறு தீர்க்க முடியுமா? இவ்வாறான சம்பவங்கள் நிகழும் போது இந்த நாட்டு மக்கள் நீதித்துறையின் மீது நம்பிக்கை இழக்கின்றனர். இது நாட்டில் அராஜகத்திற்கு வழிவகுக்கும் என்றும் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார்.
இவ்வருடம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கு எதிராக பல சக்திகள் செயற்பட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கும் அக்டோபர் பதினேழாம் தேதிக்கும் இடையில் இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை தாமதப்படுத்த வேண்டும் என்ற விடயத்தில் சில சக்திகள் உறுதியாக உள்ளமை புலனாகியுள்ளது. இத்தகைய செயற்பாடுகள் அச்சத்தை ஏற்படுத்துகின்றன என்பதுடன் கடும் கரிசனத்துக்குரியவையாக காணப்படுகின்றன. இலங்கையின் அரசமைப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ள சட்டங்களின் அடிப்படையில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான நடவடிக்கைகளை எடுக்குமாறு நான் சம்பந்தப்பட்ட சகல அதிகாரிகளையும் கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார். உலகில் பெருமளவான மக்களை உயிர் பலி வாங்கிய கோவிட் வைரஸின் தீவிரம் குறைந்துள்ள போதிலும் அது இன்னும் உலகிற்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. ஜெனீவாவில் நடந்த செய்தியாளர் கூட்டத்தில் உலக சுகாதார அமைப்பின் தலைவர் டெட்ரோஸ் அதானோம் கெப்ரோயஸ் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது உலகம் முழுவதும் ஒரு வாரத்தில் ஆயிரத்து எழுநூறு பேர் கோவிட் தொற்றால் உயிரிழப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பல நாடுகளில் கோவிட் வைரசுக்கு எதிராக நோய் தடுப்பு மருந்துகளை பெறுவதில் குறைந்துள்ளதாக தெரிவித்த அவர், வைரஸை தொடர்ந்து பலவீனப்படுத்த தடுப்பூசிகளை பெறுவது அவசியம் என்றும் வலியுறுத்தியுள்ளார். நுவரெலியா போலீஸ் நிலையத்துக்கு முன் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளதாகவும் மாநகர சபை வாகனத்தை செலுத்திய சாரதி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். நுவரெலியா மாநகர சபைக்கு சொந்தமான கழிவகற்றும் பவுசர் நுவரெலியா மாவட்ட காரியாலயத்துக்கு முன்பாக வேக கட்டுப்பாட்டை இழந்து எதிர் திசையில் சென்ற காருடன் மோதியுள்ளது. இதன்போது நுவரெலியா போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக பாதசாரிகள் கடவையில் நடந்து சென்ற இருவர் மீது மோதியதில் பலத்த காயம் அடைந்த நிலையில் நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாரவூர்தி சாரதியின் கவனயீனத்தினாலும் வாகனத்தின் தடையாளி உரிய வகையில் இயங்காமையால் இவ்விபத்து நேர்ந்துள்ளதாக தெரிவிக்கும் நுவரெலியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். நாடளாவிய ரீதியில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கையின் போது போதைப்பொருள் தொடர்பான குற்றங்கள் தொடர்பில் எழுநூற்றி எண்பத்தி இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அந்த வகையில் கைது செய்யப்பட்டவர்களில் எழுநூற்றி அறுபத்தைந்து ஆண்களும் பதினேழு பெண்களும் காணப்படுவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் பதினைந்து பேர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் எழுபத்தெட்டு பேர் புனர்வாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.
மேலும் சந்தேக நபர்களிடமிருந்து இருநூற்றி நாற்பத்தி எட்டு கிராம் முன்னூற்றி நாற்பத்தி மூன்று மில்லிகிராம் ஹெரோயின், நானூற்றி ஐம்பத்தி மூன்று கிராம் நூற்றி தொண்ணூற்றி எட்டு மில்லிகிராம் ஐஸ், ஆயிரத்து முன்னூற்றி பதினேழு கிராம் இருநூற்றி எழுபத்தி ஆறு மில்லிகிராம் கஞ்சா, மூவாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று கஞ்சா செடிகள் மற்றும் நூற்றி அறுபத்தி இரண்டு போதை மாத்திரைகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முட்டைக்கு அடுத்த ஆண்டு வட்வரியை அதிகரிக்கும் திட்டம் இல்லை என்றும் விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. முட்டை உற்பத்தியாளர்களின் சங்கம் என கூறிக்கொள்ளும் குறிப்பிட்ட சங்கம் முட்டைக்கு அடுத்த வருடம் முதல் வட்வரி விதிக்கப்படவுள்ளதாகவும் விலைகள் அதிகரிக்கப்படவுள்ளதாகவும் ஊடகங்களுக்கு விடுத்துள்ள அறிவிப்பு தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் முட்டைகளுக்கு அடுத்த ஆண்டு முதல் அல்ல ஏற்கனவே பதினெட்டு சதவீத வட்வரி விதிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு ஏழு மில்லியன் முட்டைகளின் தினசரி நுகர்வு இருந்த போதிலும் இந்த ஆண்டு தினசரி முட்டை நுகர்வு பதினைந்து சதவீதத்தால் அதிகரித்துள்ளது. இதன்படி தற்போது இலங்கையில் நாளாந்த முட்டை தேவை எட்டு புள்ளி ஐந்து மில்லியன் முட்டைகளாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைய உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த கால அவகாசம் கடந்த பத்தாம் தேதியுடன் நிறைவடைய இருந்த நிலையில் இறுதி திகதி இன்று வரை நீடிக்கப்பட்டது. பரீட்சைக்கு தோற்றவுள்ள பாடசாலை மற்றும் தனியார் விண்ணப்பதாரர்கள் இணையத்தினூடாக விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என திணைக்களம் அறிவித்திருந்தது. இந்த ஆண்டிற்கான உயர்தர பரீட்சை எதிர்வரும் நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி முதல் டிசம்பர் இருபதாம் தேதி வரை இடம்பெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.